மகாத்மா காந்திஜி நூறாம் ஆண்டு நிறைவு விழா விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் நகராட்சி அலுவலகத்தில் உள்ள காந்திஜி சிலைக்கு அவர் கட்சியில் பங்கேற்று நூறு ஆண்டு நிறைவானதை மலர் மாலை அணிவித்து கொண்டாடினார்கள். இதில் ஐ என் டி யு சி மாநில அமைப்பு தலைவர் அண்ணாதுரை தலைமையில், ஐஎன்ஆர் மேற்கு மாவட்ட துணைத் தலைவர் முன்னிலையில் சுதந்திர போராட்ட தியாகி பாலசுந்தர் மற்றும் ஐ என் டி யு சி நகர தலைவர் முருகன் மற்றும் இக்கட்சியினர் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். Ullatchi Murasu செய்திகளுக்காக ப. அழகர்சாமி, பி எஸ் மணி.
மாநில இளைஞரணி தலைவராக பொறுப்பேற்றக்கூடிய அருமை நண்பர் அண்ணாதுரை தலைமையில் நமது ஸ்ரீவில்லிபுத்தூர் முனிசிபாலிட்டி ஆபீஸில் அமைந்துள்ள நமது மகாத்மா காந்தியினுடைய உருவ சிலைக்கு மாலை அணிவித்து காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பாக
எல்லாருக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
சில்லுத்தூர் நகராட்சி, விருதுநகர் மேற்கு மாவட்டம் சில்லுத்தூர் நகராட்சியில் மாநில தலைவர் ஐஎன்எஸ்யுடைய மாநில பொதுச் செயலாளர் அண்ணாதுரை தலைமையிலும், விருதுநகர் மேற்கு மாவட்ட துணைத் தலைவர் ஐயனார் அவர்கள் தலைமையிலும் இந்த காங்கிரஸ் பேரியக்க தொண்டர்கள் அனைவரும் சேர்ந்து இந்த வளாகத்தில் காந்தி சிலைக்கு, மகாத்மா காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்கிறோம். காங்கிரஸ் கட்சியை வளப்படுத்த நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து தலைமையின் கீழ் நாங்கள் பாடுபடுவோம் என்று இந்த நினைவு தினத்தில் காந்தி மகாத்மா காந்திக்கு நாளைய பிரதமர்
ஜெய் ஜெய்
ராகுல் காந்தி, ராகுல் காந்தி, ராகுல் காந்தி, வாழ்க, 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 ஜெய், ஜெய், வாழ்க.
வருங்கால பிரதமர் நாளைய பிரதமர் அன்னை சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி, அன்னை சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி, மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு வாழ்க இந்திய தேசிய காங்கிரஸ், வாழ்க இந்திய தேசிய காங்கிரஸ்.
மாநகராட்சியில் உள்ள மகாத்மா காந்திக்கு உருவ சிலைக்கு நகரத் தலைவர் முரு முருகன் முருகன் தலைமையிலும், ஐயனார் மாநில துணை மாவட்ட துணைத் தலைவர் அவர் முன்னிலையும் சுதந்திர போராட்ட தியாகி பாலசுந்தர் ஐயா நூற்றாண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடணும்னு சொல்லி ஏற்பாடு பண்ணாங்க. உருவச் சிலைக்கு மாலை அணிவித்து நம்மளது காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்த வேண்டும். ஓராண்டு காலமாக ஆகிவிட்டது. மாவட்டத்திலெல்லாம் மாற்றி காங்கிரஸை வலுவாமல் கட்டமைத்து செல்வ தலைவர் அவர்கள் சீரும் சிறப்புமாக மாநிலத்தில் அமைத்து காங்கிரஸை வளர்க்க வேண்டி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
காங்கிரஸ் கட்சியில் அகில இந்திய தலைவராக பதவியேற்று இன்று நூறாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களுடைய ஆணைக்கு இணங்க மகாத்மா காந்தி சிலைக்கு விருதுநகர் மேற்கு மாவட்ட காங்கிரஸின் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள அம்பே மகாத்மா காந்தி திருவுருவ சிலைக்கு நகராட்சி சிலையில் உள்ள மகாத்மா காந்தி சிலைக்கு அண்ணாதுரை அவர்கள் தலைமையில்.